Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பெதப்பம்பட்டிக்கு ரொம்ப பெதப்பம்பட்டி நாலு ரோட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாம். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, செம்மண் பூமி, நல்ல ஒரே ஸ்கொயராக வந்துருங்க. மொத்தம் ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டு லேண்டு வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடு ஃபேஸிங்லேயே வந்துடுது. இந்த பூமிக்கு அட்ஜாயிண்டாக வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் போயிட்டு இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய குளம் இருக்குது. ஸோ வாட்டர் சோர்ஸுக்கு வந்து இந்த ஏரியா கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. இந்த பூமியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பூமியோட கிழவரமாக வந்து பார்த்திங்கன்னா அடிக்கும் தலைக்கு வந்து ஃபென்சிங் கவர் ஆயிருங்க. நீங்கள் ஒரு மூணு பக்கம் மட்டும் ஃபென்சிங் போட்டிங்கன்னா போதும். இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரு ஃபைனல் ப்ரைஸாக நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட் இருக்குதுங்க. இந்த லேண்டை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கணுன்னா டிஸ்பிளேல என் நம்பர் கொடுத்துருக்கிறேன். நம்ம வீடியோவை இன்றைக்கி முதல் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனலை பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களோட லேண்ட் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல லேண்டு, இந்த லேண்டை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஒரு ஏக்கர் பிட்டெல்லாம் வந்து ஒன்று தான் இருக்குது. தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். நன்றி.